வணக்கம் தோழர்களே! இந்த பதிவு ஒரு பல நாள் கனவை நினைவாக்குன ஒரு பதிவு தான். என்னன்னா, என் நண்பருக்கு வந்து johndeere டிராக்டர் வாங்குறதுக்காக போயிருந்தோம். ரொம்ப நாளாகவே அவர் வந்து டிராக்டர் வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தார். சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். எல்லாருக்கும் ஒரு சில கனவுகள் இருக்கும். அவருக்கு இதே ஒரு மிகப்பெரிய கனவாக இருந்துச்சு. ஏன்னா அவர் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அவருக்கு வந்து விவசாயம் ரொம்ப பிடிக்குங்கிறனால நம்ம எப்படியாச்சும் நம்ம சொந்த காசில் ஒரு டிராக்டர் வாங்கணுங்கிற ஒரு குறிக்கோளோடு இருந்தார். அவருக்கான கனவு வந்து இன்னைக்கு முத முத நிறைவேறி முத முத சீட்டில் உட்காந்துருக்காரு. நேற்று போயிருந்தோம். நைட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த வண்டியை நம்ம எங்கே வாங்கினோம் பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலியில் இருக்கிற நம்ம வந்து ஆபிரகாம் Tractors அப்படிங்கிற டிராக்டர் கம்பெனியில் தான், johndeere கம்பெனியில் தான் நம்ம டிராக்டர் வாங்க போயிருந்தோம். குடும்பமாக எல்லாருமே போய் ஒரு மகி மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய டிராக்டர் இருந்துச்சு. நம்ம வாங்கின டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பது நாற்பத்தஞ்சில் நாலு வீல் மூவிங் டிராக்டர் தான். ரொம்ப சந்தோஷமாக அவங்க சித்தப்பா வண்டி ஓட்டி எல்லாருமே சாப்பிட்டுட்டு ஒன்று போல் வீட்டுக்கு வந்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நண்பர்கள் அனைவரும் வாழ்த்துங்க. நல்லா வெற்றி பெறணும் அவர்.